நேற்று வரைக்கும் பிளான் போட்டது வேறு மாதிரி இருந்தது. கலசம் வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி அப்படியே பிளான் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. எந்திரிச்சதும் முதல் வழியாக ஹஸ்பண்ட் வந்துட்டு க- ஒரு கிரகப்பிரவேசம் இருக்குது, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. சரி, குட்டீஸ்க்கும் லீவு தான், நானும் ஃப்ரீயாக தான் இருக்கேன், போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அந்த வேலையை ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் தான் வாசல்லாம் பெருக்கி தொடச்சி மாக்கோலம்லாம் போட்டுட்டு, சாரி மாக்கோலம் போடல, செம்மண் கலந்து கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் வச்சு நாங்கள் விளக்கேத்தி சாமி கும்பிட்டுருந்தேன். சாமிக்கு சிம்பிளாக பாசிப்பருப்பு பாயாசம் தான் செஞ்சுருந்தேன். கலசம் வைக்கிறதா இருந்தால் காலையில் வைக்கணும், இல்லாட்டி நம்ம வைக்க முடியாது இல்லையா? ஸோ நான் கலசம் வைக்கல, வெறும் சாமி விக்கிரகம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். நேற்று வந்து நான் கொலுசு வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக நான் வாங்குற பிளானே வேறு மாதிரி இருந்தது, வேறு வாங்கணும் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு எதிர்ச்சி என்னுடைய கொலுசு வந்துட்டு கொஞ்சம் கட் ஆயிடுச்சு, முத்துமே அங்கங்கே விழுந்துருச்சு. சரி ஓகே கொலுசும் மாற்றிடலாம் அப்படின்ட்டு அதுவுமே மாற்றியாச்சு. அக்ஷய திருதி இன்னைக்கு தானே, இன்னைக்கு தானே நல்ல நாள் தங்கம் வெள்ளி வாங்குறதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு எப்பவுமே செவ்வாய்க்கிழமை தாங்க, எங்களுக்கு அது நல்லாவே செட் ஆகும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்னமெண்ட்ஸ் கொலுசு தாங்க. கொலுசு லேசாக சத்தத்தோட நல்ல வீடு ஃபுல்லாக நம்ம நடக்கும்போது சல்சல்னு கேட்டுகிட்டே இருக்கும் இல்லையா, அது ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.